ஏழைகளை நான் காப்பாத்துறேன், இலவசம் கொடுக்கிறேங்கிறார். ஆனால் இவர் தமிழ்நாட்டின் கடன் 1 லட்சம் கோடி எப்படியா வச்சிருக்கார்? நான் சொல்ல, பேப்பர்ல சொல்றேன், அவர் தான் சொன்னார். 1 லட்சம் கோடி கடன் இருக்கு. கலைஞருடைய வழி மாத்திரம் ஒன் வே டிராபிக், ஒரு வழி பாதை தான் போகும், திரும்ப பணம் வந்துகிட்டே இருக்கு. இதை நான் சொல்லல, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களே சொல்லியிருக்கார். கலைஞர் போடுற திட்டங்கள் எல்லாம் மக்களுக்கு போய் சேருகிற மாதிரி இருக்கும், ஆனால் கடைசியில் தான் குடும்பத்துக்கு தான் வந்து சேரும். எதுல அறிவாளி? ஊழல் செய்வதில் அறிவாளி. நல்ல மனசுக்காரன்னு சொன்னா ஒத்துக்கிற மாட்டேன். இன்னைக்கு அவர் மேல பூச்சிக்கொல்லி மருந்து கோதுமை பேர ஊழல் வழக்குல சர்க்காரியா கமிஷன் இன்னைக்கு தீர்ப்பு இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பிடிச்சு கொடுக்கும் பொழுது அப்ப சர்க்காரியா கமிஷன் என்ன தெரியுமா சொல்லுச்சு? விஞ்ஞான முறையில் ஊழல் செய்துள்ளார்.